ஏய் நிறுத்து நிறுத்து. லைசன்ஸ் வச்சிருக்கியா?
இருக்கு சார்.
ரோட் டாக்ஸு ஆர்சி புக் இருக்கா?
இருக்கு சார். அதுவும் இருக்கு சார்.
பணம் வச்சிருக்கியா?
ம், இருக்கு சார்.
அப்போ ஒரு இரநூறுவா எடு.
எதுக்கு சார் காசு கேட்குறீங்க? என்கிட்ட எல்லாமே இருக்கு. நானும் ஹெல்மெட் போட்டிருக்கேன், என் பொண்டாட்டி ஹெல்மெட் போட்டிருக்கு. நான் எதுக்கு சார் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்?
ரொம்ப தெளிவா இருக்கானே. எதுக்கா குழந்தை ஏன்டா ஹெல்மெட் போடாம வந்திருக்கு?
ஏய், ஹெல்மெட் போட்டிருந்தா குழந்தையே வந்திருக்காதுடா.
ம்
இந்தாடா புட்றா.
Thanks sir. உங்க பேர் என்ன சார்?
வலம் கிரி வலம்.
சார்.
என்னையா பைக் கத்துக்கிறியா?
இல்ல சார், உங்கள்ட்ட இருந்து நேர்மையை கத்துக்கிட்டேன்.
ம், வலம் கிரி வலம்.
நீங்க யாரு சார்?
இந்த ஊருக்கு புதுசா போஸ்டிங் ஆயிருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள்ரா.
கான்ஸ்டபிளா?
ம், ஏன் கான்ஸ்டபிள்னாலே குடகுடா பேண்ட் லொடலொடா சட்டையை போட்டு குடாக்குமார் இருக்கணுமா?
ஆனா உங்க ட்ரெஸ்ஸ பார்த்தா. ம் ம்
இது என் சொந்த காசுல தச்ச ட்ரெஸ்ஸுடா.
ம் சார், நான் உங்க ஃபேன் ஆயிட்டேன் சார்.
ஃபேன் ஆகுறது முக்கியம் இல்ல, சொசைட்டில நல்ல மேனா இருக்கணும், அதான் முக்கியம்.
சார் சார் ப்ளீஸ் கொஞ்சம் உட்காருங்க, நான் டிராப் பண்றேன் சார்.
நான் அடுத்தவன் வண்டியில ஏற மாட்டேன்.
சார் ப்ளீஸ், ஒரு நேர்மையான போலீஸை என் பைக்கில் கூட்டு போற பாக்கியத்தை கொடுங்க ப்ளீஸ் சார்.
அப்படியா? நீ டிராபிக் ரூல்ஸ மதிச்சு ஓட்டுவியா?
கண்டிப்பா சார், உட்காருங்க.
ஓகே.
என்ன சார் மீச இது? உங்களுக்கு சார்லி சாப்ளின்னா ரொம்ப பிடிக்குமா?
இல்லடா, ஹிட்லர்னா ரொம்ப பிடிக்கும். வண்டி ஏடு. அம்மா அம்மா அம்மா.
என்ன சார் கீழே இருந்து அம்மா அம்மா அம்மான்னு சவுண்ட் வருது?
அது கீழே இருந்து வரலடா, மேல இருந்து வருது.
ஏன் மேல இருந்து வருது?
கிக் ஸ்டார்டரை உதைக்க சொன்னா என் ஷூவை உதைச்சுக்கிட்டு இருக்கிற.
Sorry sir.
வண்டி ஆடுறா முதல்ல. தம்பி, ஏதோ டெட் பாடி ஊர்வலம் வர்ற சவுண்ட் கேக்குது.
ஆ ஆ
நீ வண்டியை ஓரம் கட்டினேனா ஊர்வலம் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம போலாம்ப்பா.
இல்ல சார், என் செல்போன் ரிங் டோன் சார்.
Ring டோனா பேசணும்.
இப்ப இதான் ஃபேஷன் சார். ஆ மாப்பிள்ள சொல்றா எப்படி வரணும்?
என்னடா அட்ரஸா? நம்பர் ஒன்பது விவேகானந்தர் தெரு, முருகன் குறிச்சி.
டேய் எனக்கு வழி தெரியாதுடா.
டேய், இந்த மாதிரி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது செல்போன் பேசக்கூடாது, அகைன்ஸ்ட் ரூல்ஸ்.
ஆ
வண்டியை ஓரங்கிட்டு
ஆ அதுக்கெல்லாம் டைம் இல்ல சார், ரொம்ப அர்ஜென்ட் சார். நான் இப்படி வச்சுன்னு பேசுறேன், நீங்க கம்முன்னு உட்காந்துன்னு வாங்க சார்.
எப்படி? ஐயோ,
ஆமா டேய் பாரதி நகர் வந்துட்டேன்டா.
ஆ ரைட் ரைட், அங்கிருந்து உடனே லெஃப்ட் எடு.
லெஃப்டா எடுத்துட்டேன்டா,
டேய் பாத்ரா பாத்ரா.
ஆ ரைட்ல கட் பண்ணி வா.
ரைட்டா கட் பண்ணிட்டேன்டா.
ஐயோ பேலன்ஸ் போகுது.
அப்படியே ஒரு யூட்டர்ன் போடு.
யூட்டர்னா? ஐயோ சாமி வெட்டி விட்டுற போதுடா, ஆடு பிரியாணி ஆயிர போகுது. அடடா, இது நோ என்ட்ரி மாதிரி இருக்குதே.
அந்த ரோடு சரியில்லை, ரொம்ப சுத்தா இருக்குண்டா. அதனால நீ என்ன பண்ற, அப்படியே ஒரு ஷார்ட் கட்ல வந்துரு.
வந்துடுறேன்.
அது வீடுடா, அதுக்குள்ள ஏன்டா போற?
Shortcut sir.
ஷார்ட்கட்டா? யாரா இது முன்னாடி? நீ எப்படிமா முன்னாடி வந்த? மாவாட்டிக்கிட்டு இருந்தியா?
அந்த ரோடு ரொம்ப குட்டும் குழியுமா இருக்கும். அதனால என்ன பண்ற, அப்படியே லெப்ட்ல அப்படியே சோத்தான் அப்படியே வா.
டேய் பாத்ரா பாத்ரா, சட்டை கிளியுதா. ஐயோ ஐயோ, அணைச்சு அணைச்சுனா இவ்வளவு அணைச்சாடா போவேன். ஐயோ
அங்க ஒரு மஞ்சள் கலர் லாரி நிக்கும், அதுக்கு பக்கத்துல நம்ம வீடு.
என்னது மஞ்சள் கலர் லாரி நிக்குமா?
ஆமா
டேய் டேய், லாரி வருதுடா.
லாரி நிக்குமா?
ஆமா
நிக்கிறடா, வருதுடா.
லாரி நிக்குமா?
ஆமா.
டேய் அங்க பாருடா, லாரி வருதுடா.
ஐயோ அம்மா, ஆ ஐயோ, அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துருச்சா? ஓ இண்டிகேட்டரா? சொன்னனே ஒரு செகண்ட் பைக்கை நிப்பாட்டிட்டு போன் பேசுறான்னு சொன்னனே, கேட்கலையே. ஓட்டுனவன் எங்க? அங்க அங்க. அடடா, right turn left turn U turn எடுத்தியடா, இப்போ அபவுட் டர்ன் ஆகி கிடைக்கிறியடா. அடப்பாவி, உடன்பால் உடன்பால் பாங்களே, அது இதுதானாடா? அடடே, இப்பத்தாண்டா கரெக்டா உனக்கேத்த மியூசிக் வருது. ஹலோ, போயே சேர்ந்துட்டான்டா.
என்னடா வந்து சேர்ந்துட்டியா?
ஒரு பழங்குடு. ம், குப்பைத்தொட்டி எங்க இருக்கும்?
கொஞ்சம் போடு சார்.
இங்கயா? எவ்வளோ ஆச்சு?
ரெண்டு ரூபா சார். ம்
இந்த ரெண்டு ரூபா. என்னடா என்ன ஏன்டா மயங்கி விழுந்தான்?
அதிர்ச்சி சார்.
என்ன அதிர்ச்சி?
என்னைக்கு வண்டி கடைக்காரங்கிட்ட போலீஸ் காசு கொடுத்துருக்காங்க
<laughs> நாங்க திருந்தணும்னு நினைச்சாலும் நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு.
சார்.
டேய் நீயா ஏன்டா அழுதுகிட்டு இருக்கிற?
அந்த கடைக்காரன் காசு கொடுத்தீங்களே, அந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். வாங்க சார், நான் உங்களை டிராப் பண்றேன்
இதே வார்த்தைகளை அன்னைக்கு சொல்லி தான் பைக்ல லிஃப்ட் கொடுக்கறேன்னு ஏத்திட்டு போய் என்ன நாசம் பண்ண. வரமாட்டேன்டா
சார். இப்ப நான் திருந்திட்டேன் சார். இப்ப நான் செல்போன் யூஸ் பண்றது இல்ல சார்.
டேய் டேய், உன்னால நான் ரெண்டு வாரம் சஸ்பெண்ட் ஆயிட்டு இன்னைக்கு தாண்டா டியூட்டி ஜாயின் ஆக போறேன்.
வாங்க
இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே டியூட்டிக்கு போக வேண்டாம்.
சார்.
எஸ்.
நானும் பெருமாள் கோயில் தான் போயிட்டு இருக்கேன் சார். உட்காருங்க சார், ப்ளீஸ் சார்.
என்னடா சனி இது தனியா போகாதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்காக கூப்பிடுறியா? No never.
Sir, தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை இல்லைன்னு கேக்குறாங்க. நீங்க என்ன கேட்க மாட்டீங்களா சார்?
டேய், உன்னுடைய அன்புல என்ன ஆயுள் தண்டனை கைதியாவே ஆக்கிட்டடா. ஆனா ஒண்ணு, வர்றேன், ரன்னிங்ல செல்போன் பேசக்கூடாது.
சார், வாக்கிங்ல கூட பேச மாட்டேன் சார்.
நேரா கோயிலுக்கு தான் போகணும்.
கண்டிப்பா சார்.
மாத்தி எங்கேயாவது போன மவனை முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். தூக்குடா வண்டிய.
இன்னைக்கு எந்த பிரச்சனையும் கூட்டு போறேன் சார். சார், பிள்ளையார் சார்.
டேய், ஒத்த கையை விட்டுட்டியடா. பிள்ளையார் கேண்டா பிளையிங் கிஸ் கொடுக்குற? வண்டியை நிப்பாட்டிட்டு போய் கும்பிடேன்.
சார், உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு லேட் ஆகுது சார். பிள்ளையார் கோச்சு பாரு, கும்பிட்டு வாங்க சார்.
பிள்ளையாரப்பா, என்னடா
ஐயோ, பின்னாடி முருகன் கோயில் இருக்கு, கும்பிட மறந்துட்டேன்.
வண்டியை திருப்ப போறியா?
இல்ல சார், நானே திரும்ப போறேன்.
டேய் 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 டேய், முன்னாடி பார்த்து ஓட்டுறா.
முருகா,
டேய், அங்க பார்த்து வண்டியை ஓட்டுறா.
முருகன் மயில் மேல வரது தெரியுது சார்.
அங்க எம எருமையில வர்றது எனக்கு தெரியுதுடா. திரும்பி உட்கார்ந்து ஓட்டுறா. ஐயோ, பெருமாள் கோயில கூட்டம் ஓவரா இருக்குதே, எப்படிடா கும்பிடுறது?
சார், இப்படி கும்பிடுங்க சார்.
எப்படிடா?
வேங்குடலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ, எந்திரிச்சு நிக்கிறானே. டேய், எழுத்தாப்புல வண்டி வருதுடா.
அம்மா ஐயா, வண்டியில போகும்போது சாமி கும்பிடலேனா சாமி என்ன உங்க மேல கேசாடா போட போகுது? ஏண்டா இந்த மாதிரி பைக்ல போகும்போது கையை விட்டுட்டு சாமிக்கு கிஸ் அடிக்கிறது, சல்யூட் அடிக்கிறது, டாட்டா காட்டுறதுன்னு செய்து சாமியையும் இன்சல்ட் பண்ணி பப்ளிக்கையும் டிராபிக்கையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா.
ரெட்டா வருதே, பிளட்டா?
இல்லப்பா, ஆக்சிடென்ட் ஆகி நான் ஏர்ல போயிட்டு இருக்கும் போது பன்னும் பட்டரும் ஜாமும் சாப்பிட்டேன்.
ஓ கிரேட்,
பன்னும் பட்டரும் உள்ள போயிடுச்சு, ஜாமு பிதுங்கி வெளியே வந்துருச்சுடா.
ஃபேண்டாஸ்டிக். ஓ, நான் வேணா டிராப் பண்ணட்டுமா சார்?
எங்க?
ஹாஸ்பிட்டல்ல.
ஆ பண்ணுப்பா, ஆனா ரெண்டு பெட்டு போட சொல்லு.
ஆ, ரெண்டு பெட் எதுக்கு சார்?
ஒன்னு எனக்கு, ஒன்னு உனக்கு.
ஆ, எனக்கு தான் அடிப்படலையே.
இப்போ படுமே.
எப்படி?
உட்காரு உட்காரு.
வாங்க ஐயா, வணக்கம்.
சுப்பிரமணி, சூடா ஒரு டீ போட சொல்லு.
ஐயாவுக்கு சூடா ஒரு டீ போடு.
ஏம்பா ஏம்பா கொஞ்சம் ஆட்டோ எடுப்பா.
ஆட்டோ வராது.
ஆட்டோ வராதா? அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கா?
ஏன்பா ஆட்டோ டிரைவர், என் சம்சாரம் நிறமாசமா இருக்காப்பா, அது இப்போவோ அப்போ இருக்குது. ஆட்டோ எடுப்பா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஏ அதான் வராதுங்கல்ல சார்.
ஏய், உன் ஆட்டோ பிரசவத்துக்கு இலவசம் தானே?
ஆமா சார்.
அப்புறம் ஏன் வர மாட்டேங்கிற? பெட்ரோல் இல்லையா?
பெட்ரோல் இருக்கு சார், ஆயில் தான் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம், ஆயில் ஸ்டாக் இல்லைன்ட்டாங்களா?
ஆமா சார்.
அப்போ ஆயில் தான் உன் பிரச்சனையா?
ஆமா சார்.
<laughs> இப்போ வருது பாரு ஆயில். சைஸ் சிறுசா இருக்குது, அநேகமா பையன் தான் பிறக்க போறான்னு நினைக்கிறேன்.
Thanks sir.
ரெண்டு பேரும் ஏறி உள்ள உட்காருங்க.
வரேன் சார்.
ஏய் சுப்பிரமணி, நீ போட்ட பஜ்ஜி எடுத்துக்கிட்டு ஆட்டோ பின்னாடி வாடா.
ஐயா இதை வரேன் ஐயா.
ஓபன் பண்ணு. ம், பெட்ரோல் டேங்க ஓபன் பண்ணு. எங்கடா அந்த பஜ்ஜி? எவ்வளவு ஆயில் போயிருக்கும்?
ஐம்பது எம்எல் போயிருக்கு சார்.
ஐம்பது எம்எல்.
ஆ,
இப்ப எவ்வளவு ஆயில் இருக்கும்?
இப்போ ஒரு நூறு எம்எல் போயிருக்கு சார்.
மொத்தம் நூத்தி ஐம்பது போட்டிருக்கேன், போதுமா?
போதும் சார்.
இப்ப எடுற ஆட்டோவை.
Okay sir.
எப்படி சார் இப்படி?
இந்த தேசத்துல ஆயில் ஸ்டாக் இல்லைன்னு யாரா சொன்னா? தமிழ்நாட்டுல ஆங்காங்கே டீ கடைகள்ல போடப்படுற பஜ்ஜியையும் வடையையும் அமுக்கி புழிஞ்சாலே இந்தியாவோட மொத்த ஆயில் தட்டுப்பாட்டையும் சமாளிக்கலாம்டா. அந்த அளவுக்கு ஆயில கொண்டு போய் வடைக்குள்ளையும் பஜ்ஜிக்குள்ளையும் ஒளிச்சு வச்சிருக்கீங்களேடா. பஜ்ஜி ஆயில பஜாஜ் ஆயிலா மாத்திரம் தான்டா இந்த கிரிவலம்.
சார் குழந்தை பிறந்துச்சு சார்.
சார் சார் நீங்க சொன்ன மாதிரி ஆம்பளை குழந்தை வந்திருக்கு சார்.
அப்படியா?
ஆ
குழந்தைக்கு உங்க பேர் தான் வைக்க போறோம்.
தாராளமா வச்சுக்கோ, ஆனா தமிழ்ல படிக்க வை.
சரிங்க சார்.
என்ன சார் அவருக்கு பிறந்த குழந்தைக்கு உங்க பேரை வைக்க சொல்றீங்க?
குழந்தைக்கு உன் பேரையோ என் பேரையோ வைக்கலாம், தப்பு இல்ல.
ஆ
குழந்தை மூஞ்சி தான் ஒம்மாரியோ எம்மாரியோ இருக்கக்கூடாது.
ஐயோ டயர் புடிங்கிட்டு ஓடுதே. ஐயோ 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 என் டயரு,
என்னது இது? டேய், இவன் ஆட்டோல தானே நம்ம ஆயில் ஊத்தணும்.
ஆமா,
என் டயரு. அட பாவி, உன்னால என் வண்டி பிரேக் பிடிக்காம ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஐயோ என் டயரு.
ஏண்டா பஜ்ஜி ஆயில ஊத்துனா பிரேக் பிடிக்காத?
ஒரு பஜ்ஜி சாப்பிட்டு பாருங்களேன்.
வேண்டாம்ப்பா, அப்புறம் எனக்கு பிரேக் பிடிக்காம பொய்க்கிட்டே இருக்குப்பா.
ஆ.